Good morning to everyone. இந்த ஆராய்ச்சியை கடந்த 17 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பால இந்த ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சா உலகமே தமிழ்நாட்டை பார்த்து வியக்கும். அது மட்டும் இல்லாமல் காலாகாலமாக நாம் இழந்துக்கிட்டு வர்ற புகழ்பெற்ற விஞ்ஞானிகளையும் பல அறிவாற்றல் உள்ள மனிதர்களையும் இனி இழக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Excuse me mister Martin Leo, உங்களோட பல ஆராய்ச்சிகளை நாங்கள் கூட இருந்தே பார்த்துருக்கோம். இதில் உங்களோட சில ஆராய்ச்சிகள் தான் தோல்வியை சந்திச்சிருக்கு. ஸோ உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் இந்த தடவை நீங்கள் சொல்கிறது மனித உயிரோட விளையாடுற ஆராய்ச்சி. இதில் நீங்கள் தோல்வி அடைய மாட்டீங்கிற உறுதியை கொடுக்க முடியுமா?
என்னுடைய பல ஆராய்ச்சிகள் தோல்வியை சந்திச்சிருக்கு. ஆனால் வெற்றி அடையும்னு நான் நம்புறதை மட்டும்தான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். அந்த வகையில் இந்த ஆராய்ச்சி கண்டிப்பாக தோல்வியை பார்க்காது, பார்க்கவும் விடக்கூடாது. இந்த ஆராய்ச்சியுடைய வெற்றி விஞ்ஞான வளர்ச்சியை உலக லெவலுக்கு கொண்டு போக போகுது. இதனோட முடிவில் நமக்கு கிடைக்க போகிறது என்னன்னா அழிவில்லா மனித அறிவாற்றல். உதாரணத்துக்கு சொல்லணும்னா Sir Isaac Newton, Albert Einstein இந்த மாதிரி விஞ்ஞானியுடைய அறிவை நம்ம இழந்துட்டோம். இனி இழக்க போறதில்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். You mean brain transplantation?
ஆமாம், மூளை மாற்று அறுவை சிகிச்சை. இப்போ இருக்கிற விஞ்ஞானிகள் அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட மூளையை எடுத்து மென்டலி டிசார்டரான ஒருத்தருக்கு பொருத்தி செயல்பட வச்சா பல விஞ்ஞானிகளை நம்ம இழக்காம இருக்கலாம்.
நீங்க சொல்றத பார்த்தா அறிவே இனிமேல் யாரும் வளர்த்துக்க வேண்டாம், ஸ்கூல் காலேஜ் கூட தேவையில்லைன்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
நோ நோ நோ, நான் அப்படி சொல்ல வரல. பெரிய பெரிய விஞ்ஞானிகளுடைய அறிவை இழக்காம இருக்கலாம், அதை தான் சொல்ல வந்தேன்.
ஓகே ஓகே மிஸ்டர் லியோ, நீங்கள் இந்த பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் ரிசர்ச்சை சக்ஸஸ் பண்ணிட்டா கூட இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா?
ஹார்ட்டை மாத்துறதுலேருந்து ஹேரை மாத்துறது வரைக்கும் சாத்தியமானு கேட்டாங்க. அது நடைமுறைக்கு வந்த பிறகு தான் ஒத்துக்கிட்டாங்க. இதுவும் அப்படிதான்.
I am sorry mister Leo, பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. டெவலப்டு கண்ட்ரிஸே இந்த ரிசர்ச்ல பிகினிங் ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. நாம இங்க இருந்துகிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறது பெரிய தப்புன்னு தோணுது. நீங்க சொல்ற கதையெல்லாம் வச்சு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி வேணா எடுக்கலாம். அதுக்கு எந்த முட்டாளையாவது வச்சு படம் டைரக்ட் பண்ணலாம்.
Please please please, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க Sir.
This is ridiculous. Let's stop this conference.
Please கேளுங்க, சொன்னா கேளுங்க சார். ஒரு காஃபி கொண்டாமா.
Okay sir. Kevin sir.
தெளிவாக இருந்தால் தான் பிரச்சனை. இப்போ மூட் அவுட்டில் இருக்கார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஹே, கான்ஃபரன்ஸ் என்னாச்சு?
வழக்கம் போல் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஒழுங்கா நாலு காசு சம்பாதிச்சோம் இல்லாமல் அறிவில்லா அறிவாற்றல், அக்கறையில் நினைவாற்றல், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் அலையிறது இல்லாமல் நம்மளும் சேர்த்து அழிச்சிட்டு இருக்கார்.
ஹே, கிரிட்டிசைஸ் பண்ணாம கொஞ்சமாவது அவரை மாதிரி திங்க் பண்ண ட்ரை பண்ணு.
What you saying? அவர் மூளையை மாத்துறார், நான் இதயத்தை மாத்துறேன். Same job.
Sheeba,
ஆ வரேன் சார்.
ஷிபா, கான்ஃபரன்ஸ் பற்றி மட்டும் பேசுறாத.
ம் ம் சார்.
என்னம்மா டல்லா இருக்க?
இல்லை சார், நான் ஒரு கனவு கண்டேன்.
என்ன, நான் அடுத்த கான்ஃபரன்ஸையும் அவமானப்பட்டு திரும்புற மாதிரியா?
ஐயோ சார், அப்படி இல்லை. நான் உயரமான இடத்துல இருந்து கீழே விழுற மாதிரி அடிக்கடி கனவு வருது, அதான்.
இந்த மாதிரி கனவு நிறைய பேருக்கு வரும். மேலேருந்து கீழே விழுகிற மாதிரி, பாம்பு துரத்துற மாதிரி. இது ஆதி காலத்து மனுஷன் பாறைங்க மேலேயும் மரக்கலையிலையும் படுத்துருந்தானே, அங்கிருந்து ஆரம்பிச்ச பயம். மூளையில் இருக்கிற செய்தி அடுத்த தலைமுறைக்கும் வருது. நான் மூளையே மாத்தலாமான்னு ட்ரை பண்றேன், எந்த மனைன்னு ஒத்துக்க மாட்டான்.
சார், காஃபி ஆறுது.
நான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குல்ல?
ஐயோ இல்லை சார்.
ஆமான்னு சொல்லியிருந்தா இதோட நிறுத்தியிருப்பார். என் அரை மணி நேரத்துக்கு முத்தம் கொடுக்க முடியாது.
ஷிபா, எல்லா விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் முதல்ல தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. ரைட் பிரதர்ஸ் ஆகாயத்தில் பறக்க முடியும்னு சொன்னப்போ பறவைகளுக்கும் தேவதைக்கும் தான் கடவுள் பறக்கிற சக்தியை கொடுத்துருக்காருன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ மனுஷன் உலகம் உருண்டுன்னு கலீலியோ சொன்னப்போ அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹார்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு சொன்னா யாராவது நம்பியிருப்பாங்களா?
கரெக்ட் தான் சார். ஆனா பிரெயினுங்கிறது ஹார்ட் மாதிரி வெறும் பம்ப் மட்டும் கிடையாதே. ஒரு மனுஷனோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸுமே அதில் தான் இருக்கும். அதையே மாத்தணும் போது பெரிய சேலஞ்சா இருக்குமே.
அதை தான் ஒரு பெரிய கிஃப்ட்னு சொல்றேன்.
ஒரு பொண்ணோட பிரெயினை ஒரு ஆணுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா?
ஏற்கனவே இந்த தப்பை செஞ்சிருச்சு. அதில் மாட்டினவங்க தான் திருநங்கைகள். கெவினுக்கு இதெல்லாம் தெரியுமே. கெவின், கெவின்
சார்.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஷீபாக்கு சொல்லி தர்றது இல்லையா?
டாக்டர், நான் சொல்லிக் கொடுக்குறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் சொன்னதை கேளுங்க. இந்த ரிசர்ச்செல்லாம் விட்டுட்டு நாலு காசு சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். நாங்களும் உங்களை நம்பி தான் இருக்கோம்.
நீ உனக்காக வாழறதை பற்றி பேசுற, நான் இந்த உலகத்துக்காக வாழறதை பற்றி பேசுறேன். எது நீயே முடிவு பண்ணிக்க.
Ready, sound.
ரைட்டுன்னா எம்ஜிஆர், ரங்குன்னா நம்பியார் தான், ஸ்டைலுன்னா சூப்பர் ஸ்டார், ட்ரீம் பாய்னா நம்ம சூர்யா தான். ஹே, நடிப்புக்கு தந்த யாரு சிம்ம குரலும் தான், அவரோட வாரிசரு தேவர் மகன் தான். டாலி பாலி ஹோலி சாண்டல் எல்லா விட்டுமே ஆல்ரவுண்டு நம்ம ஆட்கள் சூப்பர் வின்னர் தான். குத்தாட்டம் தான், டவுன் பீட்டு தான், ஃபாஸ்ட் பீட்டு தான், யூத்தாட்டம் தான். ரைட்டுன்னா எம்ஜிஆர், ரங்குன்னா நம்பியார் தான், ஸ்டைலுன்னா சூப்பர் ஸ்டார், ட்ரீம் பாய்னா நம்ம சூர்யா தான்.
கௌதம், இங்க வா.
Shot okay. மோகன், நெக்ஸ்ட் ஷாட் போலாம். Boys ready? 1 2 3 4. Step change.
செல்போனும் போல்டாச்சு, SMS போராச்சு, வெப் கேமும் டயர்டாச்சு போ. கம்ப்யூட்டர் கற்போடு நாள்தோறும் விளையாடி டீனேஜ் பேடாச்சு போ. ராங் நம்பர் கூட லக் நம்பர் ஆகி ராக்கெட்டில் ஏத்தி விடுவே. டீப் நம்பர் கூட டீல் பேச போக ராக்கெட்டு போட்டு விடுவே. மிஸ் காலில் வீழாதே, வெயிட் பண்ண எண்ணாதே, மிஸ் ஆகி போகாதே, புஸ்வானம் ஆகாதே. லவ் என்ற வைரஸ் வந்தாலே உன் ஹார்ட் டிஸ்க் ஹேங் ஓவர் தானே.
பாவாடை இறக்கி குத்து பாவாடை.
Shot okay. Kesavan, எடுத்த வரைக்கும் எடிட் பண்ணி பார்த்துடலாமா?
பாத்துடலாம்.
பார்த்துடலாம்.
ரைட்டுன்னா எம்ஜிஆர், ராங்குன்னா நம்பியார் தான். ஸ்டைலுன்னா சூப்பர் ஸ்டார், ட்ரீம் பாய்னா நம்ம சூர்யா தான்.
பேலன்ஸ் அங்கே வந்துருச்சா?
உருமாறி முகம் மாறி ஒளியாலே சிலையாகி கலையாகும் கருங்கற்கள் தான். ஓ, விதையாகி பயிராகி வேர் விட்டு மண் மொட்டி தடை தூக்கும் சிறுமொட்டு தான். வா வாழலாம் வா, வாகை சூடலாம் வா, கல் தாண்டி முள் தாண்டி வா வா, வான் தீண்டலாம் வா, அங்கே பெயர் தீட்டலாம் வா, லைஃப் தான் லைக் பண்ணி வா. உடையாதே உதிராதே வீழாதே நில்லு நில்லு, சோர்வாக சாயாதே மலை போலே வென்று நில்லு. நெஞ்சோடு நம்பிக்கை கொண்டால் உன் வேர்வைக்கு வெற்றி உண்டாகும். ரைட்டுன்னா எம்ஜிஆர், ராங்குன்னா நம்பியார் தான். ஸ்டைலுன்னா சூப்பர் ஸ்டார், ட்ரீம் பாய்னா நம்ம சூர்யா தான். ஹே, நடிப்புக்கு தந்த யாரு சிம்ம குரலும் தான், அவரோட வாரிசரு தேவர் மகன் தான். டாலி பாலி ஹோலி சாண்டல் எல்லா விட்டுமே ஆல்ரவுண்டு நம்ம ஆக்கள் சூப்பர் வின்னர் தான். குத்தாட்டம் தான், டவுன் பீட்டு தான், ஃபாஸ்ட் பீட்டு தான், ஏன் யூத்தாட்டம் தான்.
அடுத்த தடவை நம்ம டாக்டர் எப்படியாவது ஜெயிச்சிருவார்.
எப்படி சொல்ற?
இது வரைக்கும் 17 தடவை தோத்துட்டாரு. 18வது தடவை கஜினி முகமது மாதிரி கண்டிப்பாக ஜெயிச்சிருவார்.
கொஞ்சம் கஷ்டம்தான். Sorry sir.
டெஃபினட்டாக இந்த தடவை நான் ஜெயிச்சிருவேன். கெவின், டேபிள் ட்ராயரில் ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, எடுத்து வா.
சரி சார்.